அத்தியாயம் - 53, சந்தேகம். அமாவாசை அன்னைக்கு ராத்திரி சிவகாமி அவளோட மாளிகையில தனியா இருக்கா. அவளுக்கு துணையா இருந்த அந்த பணிப்பெண் நோய்வாய்ப்பட்டிருந்த தன்னோட அம்மாவை பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டதை காரணமா வச்சு இன்னைக்கு அந்த பணிப்பெண்ணை அனுப்பி விட்டுறா சிவகாமி. இப்ப அவ்வளவு பெரிய மாளிகையில ஒரு நந்தா விளக்கும் சிவகாமியும் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவளோட உள்ளமும் பல்வேறு சிந்தனைகள்ல ஆழ்ந்து இருக்கு. மாமல்லர் வரப்போறாருன்னு நினைக்கிறப்பெல்லாம் அவளோட இருதயம் மேலெழும்பி தொண்டை அடைச்சுக்குது. அதே நேரத்துல ஆத்திரமும் கோபமும் ஒரு பக்கத்துல பொங்கி வருது. துக்கமும் ஆர்வமும் இன்னொரு பக்கத்துல பெருகி வருது. மாமல்லர் மேல் வச்ச காதல்னால தானே நான் இந்த துன்பங்களுக்கெல்லாம் ஆளானேன் அப்படிங்கிற எண்ணம் சிவகாமியோட மனசுல அடிக்கடி தோணிக்கிட்டே இருக்கு. என்னோட நிலைமைக்கு ஏத்த ஒரு சிற்பியின் மகனை நான் காதலிச்சிருந்தாலோ கல்யாணம் பண்ணியிருந்தாலோ எனக்கு இந்த அவகேடெல்லாம் வந்திருக்காதேன்னு அவளோட மனசு யோசிக்க ஆரம்பிக்குது. காடு சூழ்ந்த தனி வீட்டுல இருந்த என்னைய ஏன் மாமல்லர் தேடி வந்து பார்த்தாரு? என்னைய இப்படி அவர் மேல பைத்தியமா மாத்தினாரு. அப்படி செஞ்சவரு மண்டபப்பட்டு கிராமத்துல ஏன் என்னைய தனியா விட்டுட்டு போனாரு? மாமல்லர் மேல இருந்த ஆசை காரணமா தானே நான் காஞ்சிக்கு வர நேர்ந்தது. மறுபடியும் அவர் மேல இருந்த காதல் காரணமா தானே கோட்டையை விட்டு சுரங்க வழியா நான் வெளியே வந்தேன். ஆக என்னோட துன்பங்களுக்கெல்லாம் காரணம் அவர்தான், அவர் மட்டும்தான். இப்படி மாமல்லரை நினைக்கும் போதே அவளுக்கு ஆத்திரம் ஆத்திரமா வருது. அப்படி இருந்தா கூட நேரம் ஆக ஆக ஐயோ அவர் இன்னும் வரலையே அப்படிங்கிற ஏக்கமும் ஒரு புறம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அர்த்த ராத்திரியில சிவகாமி ஆழ்ந்த சிந்தனையில இருக்கிறப்ப திடீர்னு அவளுக்கு எதுக்கு ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்க. பயந்து போய் எந்திக்கிற சிவகாமி அவங்க கிட்ட கேக்குறா, யார் நீங்க, எதுக்காக இந்த ராத்திரி வேளையில இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு அதிகாரமா கேக்குறா. சிவகாமி என்ன தெரியலையா அப்படின்னு மாமல்லரோட குரல் கேட்ட உடனே சிவகாமியோட முகத்துல அவ்வளவு சந்தோஷம், புன்னகை மலருது. சிவகாமியோட இந்த முகமலர்ச்சி மாமல்லரோட உள்ளத்துல மகிழ்ச்சியை உண்டாக்கல. இவா இந்த இடத்துல அப்ப சந்தோஷமாதான் இருக்கா அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிக்கிறாரு. பிரபு நீங்க தானா அப்படின்னு கம்மிய குரல்ல கேட்டுக்கிட்டே சிவகாமி எந்திரிக்கிறா. ஆமா நான் தான். வாதாபி சக்கரவர்த்தியின் மாளிகையில இவ்வளவு சந்தோஷமா வாழும்போது பழைய மனிதர்களை பத்தி உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்னு மாமல்லர் கடுமையா கேட்கிறாரு. இந்த கொடிய வார்த்தைகளை கேட்ட சிவகாமி திகைச்சு போய் நிக்கிறா. இவர் உண்மையிலேயே மாமல்லர் தானா அல்லது வேஷதாரியா அப்படிங்கிற சந்தேகம் அவளுக்கு தோண ஆரம்பிக்கு. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் வெறிச்சு பார்த்துக்கிட்டு சும்மா நிக்கிறத பாக்குற பரஞ்சோதி மாமல்லர் பக்கத்துல வந்து சொல்றாரு, பிரபு காலதாமதம் செய்யக்கூடாது, நமக்கு அதிக நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நகண்டு போயிடுறாரு. பரஞ்சோதி தள்ளி போன உடனே மாமல்லர் சிவகாமி கிட்ட கேக்குறாரு, ஓஹோ இன்னும் ஞாபகம் வரல போல இருக்கே, சரி போனா போகட்டும், உங்க அப்பா ஆயனரையாவது ஞாபகம் இருக்கா சிவகாமி? ஆடல் பாடல் வினோதங்கள்லாம் அவரையும் மறந்துட்டியா அப்படிங்கிறாரு. மாமல்லர் கேட்ட கேள்வியில சிவகாமிக்கு அவ்வளவு கோபம் வருது. அவளோட கண்கள் அப்படியே செவக்குது. அந்த செவந்த கண்கள் அகல விரியுது. அவளோட உதடெல்லாம் துடிக்குது. இப்படி இருந்தும் அந்த கோபத்தெல்லாம் அடக்கிட்டு மாமல்லர்கிட்ட கேட்கிறா, இளவரசி, எங்க அப்பா சௌக்கியமா இருக்காரா? எங்க இருக்கிறாரு? எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்கா. உடனே மாமல்லர் சொல்றாரு, ஆ, ஆயனர் சௌக்கியமா இருக்கிறாரு. காலில் ஒண்ணு முறிஞ்சு போயிருக்கு. புதல்வியை இழந்த ஒரு அப்பா எவ்வளவு சௌக்கியமா இருக்கணுமோ அவ்வளவு சௌக்கியமா இருக்கிறாரு. சிவகாமி எங்க, என் அருமை பொண்ணு எங்க அப்படின்னு வந்தவர் போனவர் எல்லாரையும் கேட்டுட்டு இருக்கிறாரு. சிவகாமி புறப்படு போகலாம் அப்படிங்கிறாரு. சிவகாமியோட கண்கள்ல நீர் நிரம்பி இருக்குது. ஆனா கூட அவ மாமல்லர் கூட கிளம்புறதுக்கு தயாராகல. சிவகாமி, ஏன் இப்படி நிக்க? உங்க அப்பாவை உயிரோட பார்க்கணுமா வேண்டாமா? உயிரோட பார்க்கணும்னா உடனே கிளம்பு அப்படிங்கிறாரு மாமல்லர். அவர் அவ்வளவு தூரம் மிரட்டினதுக்கு அப்புறம் கூட சிவகாமி அசையாம சும்மா நிக்கிறா. என்ன சிவகாமி, அசையாம அப்படி நிக்கிற? காஞ்சிக்கு வர்றதுக்கு உனக்கு இஷ்டம் இல்லையா? ஆ, நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், அது உண்மையாயிட்டு அப்படின்னு மறுபடியும் மாமல்லர் குத்தி காட்டி பேசுறாரு. சிவகாமி தன்னோட மௌனத்தை கலைக்கிறா. பிரபு, என்ன சந்தேகப்பட்டீங்க அப்படின்னு கேக்கா. அதை பத்தி இப்ப எதுக்கு சொல்லணும், அப்புறமா சொல்றேன். என்ன சந்தேகிச்சீங்க சொல்லுங்க பிரபு. இப்பவே சொல்லணுமா? அவசியம் சொல்லித்தான் ஆகணும். வாதாபி சக்கரவர்த்தியோட மாளிகையில சுகபோகத்தோட வாழ்ந்த உனக்கு என் கூட புறப்பட்டு வர்றதுக்கு இஷ்டம் இருக்காதுன்னு நான் சந்தேகிச்சேன், போதுமா அப்படிங்கிறாரு மாமல்லர். இதை கேட்ட உடனே சிவகாமி சிரிக்கிறா. நள்ளிரவு நேரத்துல அந்த சிரிப்பினுடைய ஒலி மாமல்லர் காதுக்கு நாராசரமா இருக்குது. சிரிப்பை நிறுத்திட்டு உறுதியான குரல்ல சிவகாமி சொல்றா, ஆம் பல்லவகுமாரா, உங்களோட சந்தேகம் சரிதான். எனக்கு இந்த மாளிகையின் சுகபோகத்தை விட்டு வர்றதுக்கு இஷ்டம் இல்லை. வாதாபி நகரை விட்டு வரவும் மனசில்லை. நீங்க போகலாம் அப்படிங்கிறா. இந்த மாதிரி சிவகாமி சொன்னதை கேட்ட உடனே மாமல்லரோட கண்கள்ல தீப்பொறி பறக்க ஆரம்பிக்குது. ஆகா, பெரியவங்க சொன்னது எவ்வளவு உண்மை அப்படின்னு சொல்றாரு. பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேக்குற. பெண்கள் சபல புத்தி உடையவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? அந்த உண்மையை இப்போது தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க பிரபு அப்படிங்கிறா. ஆ, உன்னை தேடி நூறு காத தூரம் வந்தேனே, என்ன மாதிரி ஒரு புத்திசாலி இந்த உலகத்துல இருக்க முடியாது அப்படிங்கிறாரு மாமல்லர். அதுக்கப்புறம் சிவகாமியை பார்த்து சொல்றாரு, சிவகாமி, நீ எனக்காக வர வேண்டாம், உங்க அப்பாக்காக கிளம்பி வா, உன்னோட தோழி கமலிக்காக கிளம்பி வா, உன்னை கட்டாயம் அழைச்சிட்டு வருவேன்னு நான் அவங்க கிட்ட சபதம் செஞ்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே சிவகாமி சொல்றா, பிரபு, நானும் ஒரு சபதம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறா. நீயும் சபதம் பண்ணியிருக்கியா? என்ன சபதம்? எதுக்காக உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறா சிவகாமி. சொல்லு சிவகாமி, சீக்கிரம் சொல்லு. சொன்னா நீங்க நம்ப போறதில்ல, சபல புத்தி உள்ள அபலை பெண்ணின் சபதம் தானே அப்படிங்கிறா சிவகாமி.
சரி பரவாயில்ல, சொல்லு, நேரமாகுது அப்படிங்கிறாரு மாமல்லர். இந்த வாதாபி நகரம் தீப்பற்றி எரிந்து இந்த நகரின் வீடுகள் எல்லாம் சாம்பலாவதையும் வீதிகளில் இரத்த வெள்ளம் ஓடுவதையும் நாச்சந்திகள் பிணக்காடாய் கிடப்பதையும் என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம்தான் இந்த நகரை விட்டு கிளம்புவேன்னு நான் சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறா சிவகாமி. என்ன கோரமான சபதம், இப்படி ஒரு சபதத்தை எதுக்காக பண்ணுன சிவகாமி அப்படின்னு கேட்கிறாரு மாமல்லர். பிரபு, இந்த நகருக்கு வரக்கூடிய வழியில நான் பார்த்த கோர காட்சிகளை எல்லாம் நீங்க பார்த்திருந்தா எதுக்காக இப்படி சபதம் பண்ணுனேன்னு கேட்க மாட்டீங்க. இந்த வாதாபி நகரின் நாற்சந்திகள்ல தமிழ்நாட்டின் ஆண்களும் பெண்களும் கட்டப்பட்ட கைகளுடனே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதையும் சாட்டையினால் அவர்கள் அடிக்கப்பட்டதையும் அவர்களுக்கு முன்னால் பல்லவ தேசத்தின் நடன கலாராணி நாட்டியமாடியதையும் நீங்க பார்த்திருந்தா சபதம் ஏன் எதுக்கு இப்படிலாம் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறா சிவகாமி. சிவகாமி, அதையெல்லாம் நான் நேர்ல பார்க்கலன்னா கூட எனக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நீ இவ்வளவு கடுமையான சபதத்தை எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, பல வருஷங்களுக்கு முன்னால், பல யுகங்களுக்கு முன்னால் என்னை இளவரசர் ஒருவர் காதலிப்பதாக சொன்னார். என்னை அவரோட பட்ட மகிழ்ச்சியா ஆக்கிக் கொள்வதாக எனக்கு வாக்குறுதி கொடுத்தார். என்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன்னு வேலின் மேல ஆணையிட்டு வாக்களித்தார். தாமரை குளக்கரையில் பூரண சந்திரனின் நிலவில் இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் நீதான் என் வாழ்க்கை துணைவின்னு சத்தியம் பண்ணினாரு. அவர் சுத்த வீரர்னும் அவர் சொன்ன சொல் தவறாதவர்னும் நான் நம்பினேன். அந்த நம்பிக்கையின் காரணமாகவே இந்த சபதத்தை நான் செஞ்சேன்னு சிவகாமி கம்பீரமான குரல்ல சொல்லிட்டு மாமல்லரை ஒரு பார்வை பார்க்கிறா. அந்த பார்வை கூரிய வேலை போல் மாமல்லரோட நெஞ்சில பாஞ்சு அவரை நிலைகுலைய செய்து. சிவகாமி மாமல்லர் கிட்ட வரமாட்டேன்னு சொன்னது சரிதானா? உங்களோட கருத்து என்ன?